என்ன கவுசு? என்ன பண்றீங்க?
தோசை ஊத்துறோம்.
தோசையா?
ம்.
இந்த மாதிரி நைட் டயத்தில் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு அனுபவம் இருக்கா கவுசு உனக்கு?
நிறையா.
ஆ?
எங்கள் வீட்டில் இதில் தான் சுடுவோம், அடுப்பில் தான் சுடுவோம்.
நான் நிலா வெளிச்சம் தான் இல்லை.
ஆமாம், நாளைக்கு இது பௌர்ணமி, இது அமாவாசை வரப்போகுதுல, அதனால.
அமாவாசையா?
வரப்போகுது, என்னைக்குன்னு தெரில.
But super. இருட்டில் அதுவும் வெளியே போட்டு பாயை போட்டு சாப்பிடையில தட்டில் ரெண்டு தோசையை வச்சு வேற மாதிரி தான். சரி சரி, கொஞ்சம் சீக்கிரத்தில் சுட்டு ஒரு ரெண்டு தோசை சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையாக இருக்கு.
இந்த அவ்வளோதான்.
ம். கவுசு, ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் போடுவேன்.
ம், இந்த அவ்வளோதான்.
முட்டை இருக்குல்ல?
ஆ, இருக்கு இருக்கு.
சரி சரி. ம், சூப்பர் கவுசு.
<laughs>
பிரியாணி, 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 பிரியாணி. டேய்.